வணக்கம் நண்பர்களே. ஒரு பதிமூன்று வயது சிறுமி, அப்பா இல்லை, அம்மாவும் கூட இல்லை, படிக்கணும்னு நினச்ச அந்த குழந்தை இன்னைக்கு கால் உடைஞ்சு மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. என்ன நடந்துச்சு வாங்க பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமி, அவங்க இப்போ தாம்பரம் சானிட்டோரியம் பகுதியில் சமூக நலத்துறைக்கு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விடுதியில் தங்கி படிக்கிறாங்க. அந்த குழந்தைக்கு அப்பா கிடையாது, அம்மாவும் வேலைக்கு போகிறாங்க. ஸோ குழந்தைய பார்த்துக்க வேற வழி இல்லை. அதனால இந்த விடுதியில் சே தங்கி அரசு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறாங்க. ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி அவங்க மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டதா அந்த குழந்தைய வந்து ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அங்கே அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படுது குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரியில். அங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர்ஸ் வந்து எப்படிம்மா உனக்கு வந்து அடிபட்டது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கு வந்து கால் உடஞ்சிருக்கு. ஸோ அப்படி கால் உடஞ்சிருக்கிறதுனால என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அந்த குழந்தை சொல்லக்கூடிய ஒரு தகவல் அந்த டாக்டர்களெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்குது. ஸோ அவங்க அங்கேருந்து காவல்துறைக்கு தெரிவித்து காவல்துறை வந்து விசாரணை நடத்துகிறாங்க. விசாரணை நடத்தும் போது தான் தெரிய வருது அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம். உண்மையாலுமே கேட்கவே ஒரு கொடுமையான ஒரு விஷயம். அந்த குழந்தைக்கு சொந்தக்காரங்கன்னு யாரும் இல்லை, அப்பாவும் வந்து இறந்து போயிட்டாரு, அம்மாவும் வேலைக்கு போயிடுறாங்க. அதனால தான் இங்கே வந்து அந்த குழந்தை வந்து தங்கி படிக்குது அப்படிங்கிற விஷயத்த அங்கே இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு பாதுகாவலர், அதாவது அந்த விடுதிக்கு வெளியே காவலுக்கு இருப்பாங்க இல்லையா, அந்த பாதுகாவலர் மேத்யூ அப்படின்னு அவரோட பேர், ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பெரியவர். அவனெல்லாம் பெரியவர்னு சொல்றதுக்கே இடம் வந்து வாய் கூசுது. நான் அப்படி இருக்கக்கூடிய அந்த பெரியவர் அவர் தான் வந்து இல்லாத வேலையெல்லாம் பார்த்துருக்கார். என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அங்கே வந்து கடந்த சனிக்கிழமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்ரீத்னால விடுமுறை இல்லையா, அதனால அங்கே இருக்கக்கூடிய இப்போ தங்கி படிக்கக்கூடிய நிறையா குழந்தைகள் வந்து அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிட்டாங்க லீவு நாள் அப்படிங்கிறதுனால. ஸோ ஒரு சில குழந்தைகள் தான் இருந்திருக்காங்க. அப்படி இருந்த குழந்தையில இந்த குழந்தையும் ஒன்று. சின்ன குழந்தை இல்லையா, புதுசாக சேரும்போது அந்த குழந்தை வந்து அந்த இடத்துக்கு வந்து ஒரு அஞ்சு நாள் தான் ஆகுது. ஸோ அந்த அஞ்சு நாள் தான் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அங்கே இருக்கவங்களாம் விசாரிப்பாங்க இல்லையா, என்னம்மா எப்படி இருக்க, எந்த ஊர், என்ன ஏதுன்னு விசாரிப்பாங்க இல்லையா. அப்போ அந்த குழந்தையும் யதார்த்தமாக வந்து அதை மேத்யூ கிட்ட வந்து சொல்லியிருக்கு, இந்த மாதிரி எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான் வேலைக்கு போயிருக்காங்க, சொந்தக்காரங்களாம் இல்லை, அதனால தான் நான் இங்கே தங்கி படிக்கிறேன் அப்படின்னு வந்து எல்லா உண்மையும் சொல்லியிருக்கு. ஸோ இது அந்த மேத்யூக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எப்படி சொல்றது, ஒரு தைரியத்தை கொடுக்குது, கேட்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சம்பவம் நடந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேத்யூ வந்து மது அருந்திட்டு அந்த போதையில அந்த குழந்தைகிட்ட போய் மிகத்தகாத முறையில நடந்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அதை பார்த்து அந்த குழந்தை பதறி போய் பயங்கரமா கத்தி இருக்கு, தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்கு. இது கத்துறதை பார்த்தோன்னே கடுப்பான அந்த மேத்யூ வந்து அந்த சிறுமியோட காலை திருகி உடைச்சிருக்கான். அவ்வளோ அந்த மது வெறி அவனை வந்து அந்த அளவுக்கு தூண்டிருக்கு. ஒரு சின்ன குழந்தை, ஒரு பதிமூணு வயசு குழந்தைன்னு கூட தெரியாம அதை வந்து காலை வந்து உடைச்சிருக்கான். ஸோ உடைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எல்லாம் வெளியே தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து மாடியிலேருந்து கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்துருக்கான். ஸோ இந்த விஷயங்கள்லாம் தெரிய வருது. இதை வந்து மேத்யூ அப்படின்னு எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா, அங்கே பணியில இருந்த இவர் வந்து வெளிக்காவலாளி இல்லையா, இவர் இல்லாமல் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள அந்த ஹாஸ்டல் வார்டனு, இன்னும் ரெண்டு மூணு தொழிலாளிகள்லாம் இருப்பாங்கல்ல, அந்த சமைக்கிறவங்க இவங்கெல்லாம் இருப்பாங்கல்ல, எல்லாத்தையும் வந்து கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அத்தனை பற்றியும் அந்த குழந்தையை அட்மிட் பண்ணியிருந்தா அந்த ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் நிற்க வச்சு எல்லாத்தையும் வந்து விசாரிச்சிருக்காங்க. ஸோ அப்போ அந்த குழந்தை வந்து மேத்யூவை அடையாளம் அடையாளம் வந்து காட்டியிருக்கு. அப்படிதான் இந்த மேத்யூவை வந்து கண்டுபிடிச்சி காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மேத்யூ எப்படி அங்கே வேலைக்கு வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட அம்மா வந்து ஏற்கனவே அங்கே வந்து வேலை பார்த்துருக்காங்க. அவங்க இறந்ததுனால அந்த கருணையின் அடிப்படையில் இவனுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த வேலையை அரசு கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு மேலே அங்கே வேலை செஞ்சுருக்கான். ஸோ இந்த விஷயங்களெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க மற்ற குழந்தைகள்கிட்ட எல்லாம் வந்து விசாரிச்சிருக்காங்க, இவர் எப்படி என்ன அப்படின்னு வந்து விசாரிச்சிருக்காங்க. ஆனால் அந்த குழந்தைகள் யாருமே வந்து இவர் மேலே எந்த ஒரு தவறும் சொல்லவில்லை அப்படின்னு அந்த துறையை சேர்ந்த அமைச்சர் வந்து சொல்லியிருந்தாங்க இன்டர்வியூவில். ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மிக இந்த மது அப்படிங்கிறதா வந்து ஒரு மிகப்பெரிய வெறியை அவனுக்கு தூண்டியிருக்கு அப்படின்ட்டு. எப்படி நடந்தாலும் எதனால நடந்தாலும் இங்க பிரச்சனை நடந்துருச்சு. இன்னைக்கு அந்த குழந்தை வந்து பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில இருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நமக்கு ஒரு சில கேள்விகள் வந்து இங்க எழுது. என்ன அப்படின்னா, மதுனாலதான் இன்னைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய முக்காவாசி குற்றங்களுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கக்கூடியது மதுவாக தான் இருக்கு. அது கொலை குற்றமா இருக்கட்டும், இந்த ஒரு பாலியல் குற்றமா இருக்கட்டும், ஏன்னா எல்லாத்துக்குமே மிக முக்கிய காரணமாக பின்னணி இருக்கிறது வந்து இந்த மது அப்படிங்கிறது தான். இதை ஒழிக்கிறதுக்கு அரசு என்ன நடவடிக்கை இது வரைக்கும் எடுத்திருக்கு அப்படிங்கிற விஷயமே தெரியல. ஒயின் ஷாப்பை மட்டும் திறந்து வச்சிருக்கே தவிர அங்கங்க வந்து ஃப்ளக்ஸு ஏன்னா அந்த தகவல் பலகைகள் மட்டும் வைக்கப்பட்டிருக்கு. மதுவை ஒழிப்போம். எப்படி ஒழிப்பீங்க? அங்கங்கே ஃப்ளெக்ஸை வச்சுட்டா மட்டும் இந்த மதுவை வந்து ஒழிச்சிட முடியுமா? மதுவை ஒழிப்போம் மதுவை ஒழிப்போம்னு எழுதி மட்டும் வச்சுட்டா அதை பார்த்துட்டு ஆஹ் எழுதியிருக்கு இனிமேல் நம்ம வந்து மது குடிக்கக்கூடாது அப்படின்னு போயிடுவாங்க. அந்த மது, அதாவது இந்த பக்கம் மதுவை திறந்து வைத்துக்கொண்டு இந்த பக்கம் மதுவை குடிக்காதீர்கள் போர்டும் அதே அரசு தான் நடத்துது அப்படிங்கிறதா இங்கே ஒரு கேவலமான வெக்கமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இன்னைக்கு இவ்வளவு குற்றங்கள் வந்து இந்த மதுனால அதிகரிக்குதுன்னு தெரிஞ்சும் ஏன் அரசு இன்னும் இதுக்கு முழுசா நடவடிக்கை எடுக்காம இருக்கு? இல்லை யோசிச்சு பாருங்க. மதுக்கு எதிராக இது வரைக்கும் அரசு என்ன நடவடிக்கை முன்னெடுத்து இருக்கிறது அப்படிங்கிறதுனா கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் தான். அடுத்தது ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு நிறைய சட்டங்கள் இருக்கு. இப்ப இவரையும் வந்து போக்சோல கைது பண்ணியிருக்காங்க. இது மாதிரி கைதுகள் நடந்துகிட்டே தான் இருக்கு, தண்டனைகள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அப்படி இருந்தும் தினம் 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 நம்மளும் விதவிதமா விதவிதமா பாலியல் குற்றங்களை பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தண்டனைகள் பத்தலையோ அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா இவ்வளவு தண்டனைகள் கொடுக்கப்பட்டும் வந்து இன்னும் தொடர்ந்து அதே தவறுகள் இன்னும் அதிகமாக ந நடக்குது அப்படின்னும் போது இதற்கான தண்டனைகள் மாற்றப்படணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுது. ஸோ அதுக்கு அரசு அடுத்து என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இங்க எழுது. ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், ஐம்பது வயசு அந்த குழந்தைக்கு பதிமூணு வயசு, கிட்டத்தட்ட ஒரு பேத்தி வயசுல இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை. ஸோ இப்படி ஒரு வயசு வித்தியாசம் இல்லாம அன்னைக்கு இப்போ லாஸ்ட் வீக் கூட பார்த்தோம், ஒரு எழுபது வயசோ எண்பது வயசோ அந்த மூதாட்டி, அந்த மூதாட்டிய ஒரு சிறு வயசு பையன் வந்து பாலியல் சீண்டல் வன் வன்முறை செஞ்சு அந்த வயசான அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. ரொம்ப நோட் பண்ணி அதுக்கும் காரணமும் மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த மூதாட்டி குடி வந்து ஒரு வயல்வெளியில குடியிருக்காங்க அவங்களோட இடத்துல. அந்த வயல்வெளிக்கு பின்னாடி உட்காந்தா ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து சரக்கு அடிச்சிருக்காங்க. அந்த போதை மயக்கத்துல தான் அவன் அங்க போய் பிரச்சனை பண்ணியிருக்கான். ஸோ இப்படி எல்லாத்துக்கும் பின்னாடியும் இந்த மது இருக்கு, சட்டங்கள் பத்தலையா? இது அரசு இதுக்கெல்லாம் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? நடந்ததுக்கு அப்புறம் இங்கே பிடிச்சிட்டோம் அங்கே பிடிச்சிட்டோம். அந்த அந்த அண்ணாமலை கேஸ் வந்து அண்ணாமலை அந்த யூனிவர்சிட்டி கேஸ் வந்து பார்த்தோம். ஸோ கைதுகள் நடந்துக்கிட்டே இருக்கு, தண்டனைகள் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, ஆனால் குற்றங்கள் குறைந்த பாடில்லை அப்படிங்கும்போது இதுக்கு அரசு என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்கு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இதுக்கு வந்து என்னென்ன நடவடிக்கைலாம் எடுக்கலாம், தண்டனைகளை மாற்றலாமா, இந்த மது ஒழிப்புக்கு என்ன செய்யலாம்? குறிப்பாக இந்த மாதிரி இப்போ வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த பெண் குழந்தை பெண் குழந்தைகள் இருக்கக்கூடிய காப்பகத்தில் இனிமே வந்து ஆண் காவலர்களை வைக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த ஐடியா இதெல்லாம் வந்து முன்னாடியே இந்த ஒரு விஷயத்தெல்லாம் எடுத்துக்கலாம். எனக்கு இன்னும் என்ன தோணுது அப்படின்னா, இந்த மது அருந்துறவர்களுக்கு அரசு வேலையை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான். அதுக்கு சில மருத்துவ முறைகளெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணி அந்த அளவுக்கு மது அருந்துவர்கள் யாருக்கும் அரசு வேலையை கொடுக்காதீங்க, குறிப்பாக இந்த மாதிரி இடத்துல கொடுக்காதீங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு ஒரு வழியா இருக்குன்றது என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்து. மது பழக்கம் இருந்தால் அரசு வேலை கண்டிப்பாக கிடையாது. அது காவல்துறையாக இருக்கட்டும், நீதித்துறையாக இருக்கட்டும், இல்லை மருத்துவத்துறையாக இருக்கட்டும், இல்லை போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், மது அருந்துபவர்களுக்கு அரசு வேலை கிடையாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டுட்டு வந்தாலே இங்கே ஒரு மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும் அப்படிங்கிறது என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இது மற்றவங்களுக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.